ரஞ்சித் குமார சோழன், ஒரு 200 இடங்கள்ல மேலே வெற்றி பெறுவோம், நலத்திட்டங்கள் நிறைய செஞ்சிருக்கிறோம், கூட்டணி இன்டாக்டாகவே இருக்கு, நாங்கள் வெற்றி உறுதின்னு திமுக சொல்றப்ப அந்த கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பு, நெருக்கடி அப்படிலாம் சொல்றது எந்த அளவுக்கு தேர்தல் எதிரொலிக்கும், வெற்றியை பாதிக்கும்?
நிச்சயமா இப்ப நம்ம அதிமுக பாஜக கூட்டணி ஒண்ணு சேர்ந்தனால திமுக கூட்டணி விலகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் குறைஞ்சது அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருந்துச்சு. ஏன்னா கம்யூனிஸ்டுகளுக்கும் விசிகாக்கும் போக இடம் இல்லாம போயிருச்சு. ஒருவேளை அதிமுக தனிச்சு இருந்திருந்தா இந்த கூட்டணி உடையறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருந்திருக்கும். அணி மாறுறதுக்கான வாய்ப்புகள் நம்ம பார்த்துருக்கோம். காலங்காலமா ஆட்சி அதிகாரம் மாற அரசியல் மாறிக்கிட்டே தான் இருக்கக்கூடியது. நிலையான ஒரு கூட்டணி அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த பாஜக அதிமுக கூட்டணி உருவானனால ஒரு சின்ன ஒரு நெருக்கடி ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தோம். ஆனாலுமே கூட விஜய் அவர்களோட வருகை வந்து அதுல ஒரு டோரை திறந்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இன்னும் கம்யூனிஸ்ட் அவர்களும் விசிகாவும் இன்னும் வந்து திமுக கூட்டணியில் இருந்தாலுமே கூட அவர்களுக்கு ஒரு கதவு திறந்தே இருக்கிறது. இந்த சீட்டு பேரம் பேசும் பொழுதுதான் அந்த பிரிவினை ஏற்படுமா, இல்லை இவர்கள் வந்து இன்னும் சகிச்சுக்கிட்டு இருப்பாங்களா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா விசிகாவுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் ஒரு வேண்டா வெறுப்பா தான் அங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதா இருக்கு. அவர்கள் கொள்கை பிடிப்போடையோ இல்ல வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களா கிடையாது. ஏன்னா கம்யூனிஸ்டுகளோ எத்தனையோ போராட்டங்கள் நம்ம பார்த்திருக்கிறோம். எத்தனை போராட்டங்கள் இந்த ஆளும் அரசுக்கு எதிராக கம்யூனிஸ்டுகளே போராடி இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். விசிகவினரே வந்து எத்தனை கருத்துக்கள் வந்து திமுக எதிராக சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். வேங்கை வயல் போன்ற சம்பவங்களே நமக்கு உதாரணம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கல அப்படிங்கிறத பாக்குறோம். இதெல்லாம் அவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அதனால இந்த கூட்டணி உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுலயும் காங்கிரஸ் ஒருபடி மேல போய் அவர்கள் வந்து தொங்கு சதையாக இருந்தாங்க திமுகக்கு. ஆனா இன்னைக்கு அதுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு குழுவினர் வந்து இன்னைக்கு தனிச்சு போகணும், விஜயோட அணி சேர்வோம் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால திமுக ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். ஒருவேளை அது இல்லாத பட்சத்துல திமுக வந்து இவர்கள் எல்லாத்தையுமே பாஜகங்கிற ஒரு இதை காட்டி பூச்சாண்டி காட்டி இவர்களுக்கு சீட்டை குறைச்சு கூட்டணி விட்டு போக விடாம பண்ணி இவர்களை வந்து அடக்கி ஆண்டிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அவர்கள் ஒரு கதவு திறந்திருக்கனால திமுக உண்மையிலேயே ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அதே மாதிரி தொடர்ந்து அரசு ஊழியர்களோட போராட்டம் எல்லா துறையினருமே போராடுறாங்க. இது இந்த ஆட்சியோட அவலத்தை காட்டுது அப்படிங்கிறத பாக்குறோம். என்னதான் பூசி முழுகினாலும் என்னதான் பேட்ச் ஒர்க் பண்ணாலும் கொஞ்சம் பிரச்சனை இருந்தா அங்கேயும் இங்கேயும் பேட்ச் ஒர்க் பண்ணி செஞ்சலாம். ஒட்டுமொத்த பில்டிங்கே பிரச்சனையா இருந்தா ரிப்பேரா இருந்தா எப்படி பேட்ச் ஒர்க் பண்ணி செய்ய முடியும் அப்படிங்கிற இதுதான் நமக்கு இது வருது. காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய இந்த கழக குரல் அது பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து 2014 திமுக காங்கிரஸை கழட்டி விட்டாங்க. பாஜகவோட கூட்டணி சேர்றதுக்காக காங்கிரஸை கழட்டி விட்டாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதே மாதிரி இன்னைக்கு காங்கிரஸ் வந்து திமுகவை அதிகாரத்துல உட்கார வைக்கிறதுக்கு பதிலா அவர்கள் வந்து ஒரு விஜயோட சேர்ந்து தங்களோட ஓட்டு வங்கியை வந்து உயர்த்தலாம், ஒருவேளை ஒரு கணிசமான எம்எல்ஏக்கள் கிடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியை எடுத்து பார்க்கலாம். இது தேசிய தலைமை எப்படி முடிவெடுக்குதுன்னு பார்க்கணும். ஏன்னா பெரும்பாலுமான மாநிலங்கள்ல சில நேரம் அவங்க தனிச்சு போயிருக்காங்க, கூட்டணியை உடைச்சிட்டு தனிச்சு போனாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனா அதோட முடிவுகள் வந்து அவர்களுக்கு பாதகமா தான் போச்சு அப்படிங்கிறத அதெல்லாம் அனலைஸ் பண்ணி அவர்கள் கூட்டணி விட்டு போலாமா, இல்ல கிடைக்கக்கூடிய 10-20 சீட்டை வைக்கலாமா, இல்ல பேர வலிமையை கூட்டலாமா அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். எப்படி பார்த்தாலும் திமுக நெருக்கடி தான். ஏன்னா இன்னைக்கு பேர வலிமை காங்கிரஸுக்கு ஒரு பேரம் பேசுறதுக்கான ஒரு வலிமை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இன்னைக்கு சீட்டை வந்து அதிகமா கேட்பாங்க, அதிகாரத்துல பங்குன்னு கேட்கறாங்க, அமைச்சரவையில பங்குன்னு கேட்கறாங்க. ஏன்னா பாஜகவும் அந்த அதிமுக அந்த நெருக்கடி கொடுக்குறாங்க. 3 அமைச்சரவை வேணும், அதிகமான சீட்டுகள் வேணும்னு அந்த இது கொடுக்கும் பொழுது காங்கிரசும் அதே, ஏன்னா அவங்களும் ஒரு தேசிய கட்சியா இருக்கும் பொழுது பாஜக பாணியில் அவர்களும் வந்து இங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்பாங்க. ஏன்னா திமுக ஆட்சிக்கு வரது காங்கிரஸோட
இல்லை, அப்படி பாஜக கேட்குது எங்கெல்லாம் எந்த இடத்துலையும் அதிகாரப்பூர்வமாக வரல. அப்படி ஒரு செய்திகள்லாம் வந்து திமுக வட்டாரத்திலேருந்து திட்டமிட்டு கசிவிடப்படுதா சொல்கிறாங்க.
இல்ல, அதாவது அதான் சொல்றேன், இப்ப காங்கிரஸ் வந்து அதை வைப்பாங்க.
இன்னும் தொகுதி பற்றியெல்லாம் எதுவும் பேசலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
எந்த ஒரு அரசியல் கட்சியுமே அதிகாரத்தில் பங்கு பெற ஆசைப்படுவாங்க. இப்ப பாஜக வந்து அதிமுக ஆட்சிக்கு அமைக்கிறது மட்டுமே இல்லை, அவர்களும் அதிகாரத்துல பங்களிக்கணும்னு நினைப்பாங்க. அவர்கள் கேட்பாங்க, அது கொடுக்கறதும் கொடுக்காத அந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ளார ஏற்படக்கூடிய ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையில். ஆனா அது விருப்பம், ஒவ்வொரு கட்சிகளுக்கும் தங்களோட பிரதிநிதிகள் வந்து அதிகமான பிரதிநிதிகள் வேணும், அதிகமான அமைச்சரவை வேணும்னு ஆசைப்படுவாங்க. அது காங்கிரஸ் இன்னும் கூடுதலாக பெறுவாங்க. அவர்கள் வந்து ஏன்னா அவர்களோட ஓட்டு வங்கி தான் திமுக மிகப்பெரிய ஒரு பலமா இருக்குது. சிறுபான்மையினர் ஓட்டு வந்து திமுகக்கு சிதறாம வரத்துக்கு காங்கிரசும் ஒரு காரணமா இருக்குது. அப்படிங்கிறப்ப காங்கிரஸ் விலகி போனா திமுக மிகப்பெரிய நெருக்கடி அப்படிங்கிறப்ப இங்க வந்து திமுக மிக மிக முக்கியமான ஒரு நெருக்கடியை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதா இருக்கு. சோ தொடர்ந்து எல்லா இப்ப இந்த பேச்சுவார்த்தை நடக்கும் பொழுதுதான் யாருக்கு எவ்வளவு சீட்டுன்னு பேசும் பொழுதுதான் இந்த விஷயங்கள்லாம் இன்னும் வெளியே வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா அரசியல் எதுவும் சாத்தியம், ஒரு நாள் வந்து ஆகக்கூடிய நேரம்
தொடர்ந்து தொடர்ந்து பேசலாம், எதுவும் சாத்தியம், இன்னும் நேரம் இருக்கு, பேசலாம். ரஞ்சித் குமார், அதிருப்தியெல்லாம் இருக்குதான், ஆனால் அதெல்லாம் சரியாயிரும், தேர்தலில் பெருசாக தாக்கத்தையோ எதிரொலிக்காது, தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படிங்கிறாங்க.
இல்ல. திமுகவினருக்கு மக்களை பத்தி கவலை இல்லை. அதாவது பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு கற்பனையில இருக்கிறாங்க. இப்படிதான் 2011 கற்பனையிலே இருந்தாங்க. மக்கள் வீட்டுக்கு அனுப்பினாங்க, 10 ஆண்டுகள் வரவே விடாம பாத்துக்கிட்டாங்க. 2014 துடைத்தெறிந்தாங்க அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அதே மாதிரி ஒரு மெத்தன போக்கோட, ஒரு ஆணவத்தோட, ஒரு அகங்காரத்தோட இருந்தாங்கன்னா மக்கள் தீர்ப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிறத பாத்துக்கலாம்.
முடிச்சோடனே உங்கள்கிட்ட வர்றேன்.
ஏன்னா அரசு ஊழியர்கள் திமுக பெரும்பாலும் அரசு ஊழியர்கள் வந்து ஆதரவு இருக்கும் அப்படிம்பாங்க. ஆனா இன்னைக்கு அரசு ஊழியர்களே தெருவில் இறங்கி மிகப்பெரிய போராட்டங்களை பண்ற அளவுக்கு எல்லா துறையுமே போராடுற அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி நடக்குது. இன்னொன்னு இப்ப விலைவாசிகளும் கண்ணா பின்னாடி உயர்ந்து கிடக்கு. மக்கள் எல்லாம் வந்து வெறுத்து போயிருக்கிறாங்க. ஆனா எல்லாத்துக்கும் மத்திய அரசு காரணம், ஆளுநர் கையெழுத்து போடலன்ட்டு. அதாவது சம்பந்தமே இல்லாத சில, அது நிர்வாக ரீதியான சில இதெல்லாம் இருந்தாலும் கூட அதுக்கும் மக்களுக்கு அன்றாட வாழ்க்கைக்கு எந்த ஒரு சம்மந்தமே இருக்காது. ஆனா அதுக்கு பால் விலை உயர்வு, பேருந்து கட்டண உயர்வு, இதுக்கெல்லாம் ஆளுநர் கையெழுத்து போடாதனாலதான்ங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டே வந்துட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு எதிர்கட்சிகள் தீவிரமா பிரச்சாரம் பண்றாங்க. அவர்கள் கூட்டணி கட்சியினரே அதிருப்தியை வெளிப்படுத்துறாங்க. சொன்ன மாதிரி காங்கிரஸ்ல இருந்தே கழக குரல்கள் அவர்களே சொல்றாங்க, திமுக ஒரு அவல ஆட்சியை, விசிக ஒரு பக்கம் போராட்டம், கம்யூனிஸ்டுகள் ஒரு பக்கம், கூட்டணி ஆட்சியே போராடக்கூடிய ஒரு சூழலை தான் அந்த திமுக அரசு நடத்தி இருக்குது. அவர்களுக்கு ஆதரவானவர்களே எதிர்ப்பா மாறிட்டாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதனால மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்குங்கிறது உண்மை. இதை வந்து என்னதான் பேட்ச் ஒர்க் பண்ணாலும் சரி பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இதை பூனை கண்ணை மூடிட்டா உலகம் இருண்டுங்கிற மாதிரி திமுக வந்து சும்மா விளம்பரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த விளம்பரத்தை, வெற்றி விளம்பரத்தை மட்டுமே வச்சு ஆட்சியை பிடிச்சிட முடியுங்கிற ஒரு கனவுல இருக்கிறாங்க. அது சாத்தியம் இல்லை. இன்னைக்கு இன்னும் நவீன காலம் ஆயிருச்சு. இன்னைக்கு வந்து எல்லார் கையிலயும் வந்து செல்போன் இருக்கு, எல்லாரும் எல்லாம் பாக்குறாங்க. இன்னைக்கு வயதானவர்கள் கூட செல்போனை பயன்படுத்தி அதுல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால கடந்த காலங்கள்ல மாதிரி மறைக்க முடியாது. இவர்கள் வந்து என்னதான் ஒரு இது விளம்பரம் பண்ணாலும் சரி, திசை திருப்ப அரசியல் பண்ணாலும் சரி, மத்திய அரசு மேல பழிய போட்டு இவர்கள் தப்பிச்சாலும் சரி, மத அரசியலை தூண்டி விட்டாலும் சரி, எதை செய்தாலுமே வந்து மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க. தகுந்த பாடத்தை வந்து வரக்கூடிய தேர்தலில் கொடுப்பாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
சரி, பேசலாம் ரஞ்சித் குமார். நீங்கள் குறுக்கிட்டீங்க பாண்டியன். இல்லை, நான் திரு அக்னீஸ்வரனுடைய கருத்தை கேட்டுட்டு சேர்த்து கூட நீங்கள் பதில் சொல்லுங்க.
இல்லை இல்லை இல்லை, இது ஒரே ஒரு குறுக்கீடு தான். அவர் ரஞ்சித் சாருக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் கிடையாது. பீகாரில் தேர்தல் அறிவித்த பிறகு அதுக்கு முன்னாடி அறிவிச்சிட்டு 10,000 ரூபா கொடுத்ததையும் அவர் சேர்த்து சொன்னார்னா,
இல்லை இல்லை, தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நடைமுறைக்கு வந்துட்டு, பகுதியளவு நடைமுறைக்கு வந்துட்டு முன்னாடி
இல்லை பணம் கொடுத்தது தேர்தல் அந்த அறிவித்ததுக்கு அப்புறம் தான் தொடக்கி வச்சுட்டாங்க.
பகுதியளவு திட்டத்தை தொடங்கி வச்சுட்டாங்க, தொடங்கிட்டாங்க.
அது நான் அந்த குற்றத்தை கூட அந்த இதை கூட நான் சொல்லலை.
தொடங்கினதுக்கு பிறகுதான் அதில்
10,000 அறிவித்ததுக்கு அவர் என்ன சொல்கிறாருங்க அதை மட்டும் சொல்லிட்டா நல்லது.
மக்கள் நலத்திட்டங்கள் இப்போ இந்த 3000 கொடுத்துருக்காங்களா பொங்கலுக்கு, இன்னும் ஒரு 100 நாளில் தேர்தல், இப்போ இன்னைக்கு 100 3000 கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, அது போல் அங்கே 10,000 இருக்கலாம்.
இப்போ கொடுத்தாங்கல்ல, இப்போ 3000 வந்து அப்போ எதிர்ப்பு குரல் குறைஞ்சிரும் அப்படி தானே நினச்சி 10,000 கொடுத்தாங்க. அப்போ 3000 கொடுத்தது அப்படி தானே, ரெண்டையும் ஒன்றா தானே பார்க்கணும்.
அப்போ எதிர்ப்பு இருக்கு.
அதை பார்க்க சொல்லுங்கள். அப்போ அவங்களோட BJP யோட கொள்கையை விட்டுட்டு தமிழ்நாட்டு திராவிடர் மாடல் உள்ள பணத்தை கொடுக்கறதுங்கிறது வந்து அதிமுகவும் கொடுக்கும், திமுகவும் கொடுக்கும்.
அதுதான் சொல்றேன், நீங்க 20,000 கொடுத்தாலும் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. நீங்க என்ன பணம் கொடுத்து மட்டுமே மக்களை விலைக்கு வாங்கிட முடியாது.
ஆனால் அதை இப்போ BJP பீகாரில் கொடுக்குறது என்ன?
அவர்கள் சொன்னது இப்போ இந்த மாதிரி பொங்கலுக்கான சிறப்பு பரிசு இல்லை, அங்கே கொடுத்தது தொழில் முதலீட்டுக்கு, மகளிருடைய தொழில் முதலீடுக்கு, தொழில் முனைவர்களை ஆக்கிறதுக்கு.
இல்லை தொழில் இல்லை அதிலேயே சொல்கிறாங்க தொழில் இல்லை தொழில் ஆரம்பித்தாலும் இல்லை அந்த அந்த அதிலேயே வாசகத்தை இருக்கு
நீங்கள் மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்தாங்க. இங்கே ஒருவேளை சாப்பாடை கொடுத்து ஒதுக்கி விடுறது இல்லை. இதுக்கு அதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. அந்த திட்டத்துக்கும் இந்த திட்டத்துக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. இது போன வருஷம் ஏன் பொங்கலுக்கு பணம் கொடுக்கல, இந்த வருஷம் கொடுக்குறாங்க?
இருக்கு. அது அதுக்கு முந்தி கொடுத்தாங்கல்ல, அதுக்கு முந்தி கொடுத்தாங்கல்ல, அதுக்கு முந்தின பொங்கலுக்கு அதுக்கு தானே சேர்த்து ஒரு 1000 ரூபா கூட கொடுத்தாச்சு இப்போ.
சரி, நீங்கள் போன வருஷம் கொடுத்துருக்கலாம்ல, அதுக்கு சேர்த்து இப்போ இந்த வருஷம் தேர்தல் வருது.
ஆ
அதுக்கு முந்தின வருஷம் தேர்தல் வந்து
2022ல தரல,
சரி அக்னி,
ஆ.
அதுக்கப்புறம் 1000 ரூபா.
சரி ரஞ்சித் குமார், நிறைவு கருத்து சுருக்கமா.
அதாவது மக்கள் மட்டும் இல்லைங்க, அவர்களோட கூட்டணி கட்சியே அதிருப்தியில இருக்கு அப்படிங்கிறத நம்ம இவ்வளவு தூரம் பார்த்தோம். அவர்களுக்கு யாரெல்லாம் சாதகமா இருந்தார்களோ, கூட்டணி கட்சிகளும் சரி, அவர்களுக்கு ஆதரவா இருந்த அரசு ஊழியர்களும் சரி, அவர்களுக்கு இன்னைக்கு எதிராக மாறி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப சாமானிய மக்களோட மனநிலை எப்படி இருக்கும்? தாண்டில் இவர்களை வீட்டுக்கு அனுப்பின மக்கள் மீண்டும் இவர்களை வீட்டுக்கு அனுப்ப, நிரந்தரமாக வீட்டுக்கு அனுப்ப தயாராயிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சோ வரக்கூடிய தேர்தலில் அது எதிரொலிக்குங்கிறத நம்ம பார்க்கலாம்.
நன்றி ரஞ்சித்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 50009.